நீப்பா
சரி, இந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
பொண்ணு அங்கிட்டு வரும்பா. எங்கள் வீட்டு அந்த நான் செத்த பக்கம் தாப்பா அந்த கண்ணி வரும்.
வருமா? சரி.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னே
ஆ
அழகா அப்படியே மஞ்சள் பூசி
அழகா இருந்துச்சா? மஞ்ச பூசி
பூ வச்சு கண்ணி அப்படியே நடந்து வந்தாப்பா.
பூ வச்சு வருமா? ஆ நடந்து வந்தப்போ வந்துட்டியா? ஐயா அப்பாடி.
ஆமாப்பா, நடந்து வந்தா இந்த கண்ணி மகன் வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் இந்த கண்ணி நடந்துக்கிட்டே இருந்தாப்பா.
ஆ சரி. ஆ ஆ சரி,
எனக்கு ஆசை வந்துருச்சு இந்த கண்ணி மேலே.
தொட்டுட்டேன்.
எனக்கு அறுபது வயசாச்சுப்பா.
ஐயா அறுபது வயசு கல்யாணத்துக்கு என்னடா உனக்கு எப்படி ஆசை? ஆனால் மனம் கட்டவனே, அறுபது வயசு அழகா இருந்தால் அறுபது வயசு ஆசைப்படலாமா?
இந்த கண்ணி அழகா இருந்தாப்பா. ஆமா,
ஆ இந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன சொந்தம்? சொந்தமா மாமனா மச்சானா? எப்படி எப்படி சொந்தம்?
சொந்தம்லாம் இல்லைப்பா,
சொந்தமில்ல பந்தமில்ல, பொண்ணு அழகா இருக்க பிடிச்சிட்டீங்க.
பிடிச்சிக்கிட்டேன்ப்பா.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இருக்குப்பா, கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
உன் முன்னாடி விட்டு அடுத்த முன்னாடி ஆசைப்படுறேன்,
என் பொண்டாட்டி ஊரில் இருக்கா.
அதனால இங்கே. ஆ சரி சரி, அதனால இங்கே ஆசைப்பட்டேன். சரி, நடந்து நடந்து போச்சு. ரெண்டு வருஷமா இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
நான் ஒரு தொந்தரவும் கொடுக்கலப்பா.
அப்புறம் என்ன, எதுக்கு அப்புறம் பிடிச்சிருக்க அந்த பிள்ளை மேல?
நான் எந்த தொந்தரவும் கொடுக்கல.
சரி, இந்த பிள்ளை கொண்டாங்க ஒப்படைச்சிருக்கா, நீ போயிடணும். உனக்கு என்னடா வேணும் கருப்பசாமி?
எனக்கு கோட்ரு
ஆ எப்படி கோர்ட்டு வேணுமா? சரி, அப்படின்னா என்ன ஊதுல நிறைய ஐட்டம் இருக்கு. கஞ்சா இருக்கு, அப்படின்னு இருக்கு, என்ன வேணும்?
பீடிப்பா,
பீடி அப்படி சொல்லு. கஞ்சாலையும் கிடைக்காது, அப்படின்னு கிடைக்காது. பீடி என்ன பீடி?
சொக்கல் பீடி, சொக்கல் பீடி,
ஆ சொக்கல் பீடியெல்லாம் கிடைக்காது. பீடி கிடைக்காது. கருப்பசாமி கோட்டும் செத்த கருப்பசாமி சாமி கிடையாது. பீடி வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் வேணாம்ப்பா.
இதை வாங்கிட்டு போயிடுறிய, சரியா? ஆ
நான் வீட்லையே கேட்டேன்ப்பா.
ஆ
நான் வீட்லையே போகிறதுக்கு தான் கேட்டேன்.
ஆ ஏன் வாங்கி தரலன்னு தெரியல.
எனக்கு வாங்கி தர மாட்டேன்ட்டாங்க.
சரி ரைட்டு, அது இங்கே தான் வந்து குடிக்கணும்னு இருக்கு. சரி, இதை கொடுத்துட்றேன், நான் கூப்பிடும்போது வந்து வாங்கிக்க, சரியா?
சரிப்பா.
சத்தியம் மட்டும் போயிடும். ஒதுங்கி அடுத்தால பாப்பா யாருண்ணா ஒதுங்கி அடுத்தால அப்படி. அடுத்து இந்த உடம்புல இருந்து தொந்தரவை கொடுத்து வர்றது யாரு? ஓடி வா அப்படி, வா அப்படி, வாழ்த்தாரு வா அப்படி, அங்காரமா வா. ஏய் என்ன ஒருத்தன் தானா? வாடா அடுத்தாலு. அஞ்சு பேர் நாங்க, ஒருத்தன் பேர் நின்றுக்கிட்டா என்ன அர்த்தம்? எல்லா வயலும் வந்துடணும். இப்ப அடி வா, அடி வா, அப்படி வா மாமன, இறங்க அப்படியே வா, அப்படி வா, அப்படின்னு வா, இறங்கி வா. ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். இப்போ வந்திருக்க ஆனா பெண்ணா? ஏய் வா அப்படி, வா அப்படி. யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? யார் வந்திருக்க? என்ன மொழி ஒரு மாதிரியா மொழி கிராத மொழி அப்படி பார்வை ஒரு பார்வையா இருக்கு. யார் வந்திருக்கீங்க? உன் பேர் என்ன? பேர் என்ன?
பேர் என்னன்னு கேட்டேன். ஆனா பெண்ணா?
நான் பொம்பளை பிள்ளைதாப்பா.
பொம்பளை புள்ள. எப்படி செத்தம்மா?
என் பேர் மாரியம்மாப்பா.
மாரியம்மா. எந்த ஊர் உங்களுக்கு? எந்த ஊர் மாரியம்மா உனக்கு? மாரியம்மா எந்த ஊர் உனக்கு?
நான் ஊரை சொன்னா என்னை அனுப்பி விட்டுருவீல்ல?
அம்மா அப்புறம் அனுப்பாம என்ன வச்சுங்க, இந்த மாலை மரியாதை கொடுக்க போறாங்க. எந்த ஊர் கேட்டேன் உன்னை சொல்லு.
நான் தண்ணிக்கிட்டே இருந்துக்கிறேன். நான் வந்து
அதெல்லாம் இருக்கக்கூடாது, நீ வெளில போயிடணும். மாரியம்மன் எப்படி செத்த?
என்னை அவதூறுவாக பேசிட்டாங்கப்பா.
சரி, சாம்பு என்ன வயசு?
அப்படி நான் செத்து போனேன். எனக்கு சாகிறப்ப பதினெட்டு வயசுப்பா.
புள்ள சின்ன புள்ள. ஆ சரி, எப்போ வந்த அந்த புள்ள மேல?
பதினெட்டு வயசு. நான் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுப்பா.
ஆ இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கியா?
இருபத்தி ரெண்டு வருஷமாக அந்த கண்ணிக்கிட்டே இருக்கேன்பா.
ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பர். இருபத்தி ரெண்டு வருஷமா இருந்து என்ன பண்ண? இந்த தொந்தரவு பண்ண?
நான் எந்த தொந்தரவும் கொடுக்கல.
அப்புறம் ஏன் இருக்க அந்த கண்ணி மேல?
நான் எங்கள் அப்பா பூசாரி.
ஆ
எங்கள் அப்பா பூசாரி.
அப்பா பூசாரியா?
ஆமாம், பூசாரி மகன் நான்.
சரி.
எங்கள் அப்பா வந்து மாரியாத்தா கோயிலுக்கு பூசை பண்ணுறவர்.
ஆ சரி.
நானும் அப்பாவுக்கு தொண்டிலையும் செய்வேன்.
ஆ
என்னை அவதூறுவாக பேசுனதுனால
யார் பேசுன? ஊரா
எங்கள் சொந்தக்காரவங்க
சொந்தக்கார பேர். இந்த பொண்ணு இந்த இந்த அம்மா என்ன உனக்கு இதுக்கிட்டே வந்த
வந்து வேலைக்கு வந்தாங்க ஐயா.
வேலைக்கு? என்ன வேலைக்கு வந்த?
அவங்க ஈயமுசுற வேலைக்கு போவாங்கய்யா.
ஆ ஈயம் பூசுற வேலைக்கு.
ஆமாம்.
ஓஹோ சரி.
இப்போ இந்த கன்னி மேலே வந்துட்டேன்பா.
நீ வந்துட்ட. இத்தனை வருஷமா இந்த என்ன தொந்தரவு பண்ண?
நான் எந்த தொந்தரவும் கொடுக்கலப்பா.
போயிடணும், இந்த புள்ளோட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும்?
நான் போக மாட்டேன்பா.
என்ன சொன்ன?
நான் இந்த கன்னிக்கிட்டே இருந்துப்பேன்.
அப்படி இருக்கக்கூடாது, நீ போயிடணும். என்ன வேணும்? இந்த கண்ணி விட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன், சொல்லு. நீ இருக்கக்கூடாது, நீ சாமியாய் வரலாம். உனக்கு என்ன வேணும்? ஏய் என்ன வேணும்னு கேட்டேன். பார் அடி வா, என்ன வேணும்? இந்த கண்ணி விட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். மாரியம்மா டேய் என்ன வேணும்? என்ன பாரு, என்ன வேணும் சொல்லு. நீ இருபது வருஷம் எந்த இந்த பிள்ளை மேல இருக்கக்கூடாது. என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும்?
தண்ணி.
தண்ணி குடிக்கிறியா? பாட்டில் தண்ணி விடும். மாறி தண்ணி விடுவோம்.